காஷ்மீர் புல்வாமா மாவட்டத்தில் நடைபெற்ற தீவிரவாதிகள் தாக்குதலில் வீரமரணம் அடைந்த தமிழக வீரர்களில் அரியலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சிவச்சந்திரனும் ஒருவர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பாலாஜி இணைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை கேட்கலாம். பாலாஜி, சிவச்சந்திரன் வீரமரணம் அடைந்தது குறித்து அவங்களுடைய குடும்பத்திற்கு எப்ப தகவல் கிடைச்சிருக்கு, அவங்களுடைய குடும்பம் என்ன சொல்றாங்க?
அரியலூர் வணக்கம் மனோஜ். அரியலூர் மாவட்டம் கார்குடி கிராமத்தை சேர்ந்தவர் சிவச்சந்திரன். இவர்கள் குடும்பத்திற்கு இன்று காலையில் தகவல் வந்துள்ளது மனோஜ். தகவல் வந்த அன்று அவருக்கு அவரது குடும்பத்தினர் மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளனர். இக்கிராமமே மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளது. அவரது தாய் மிகுந்த, அதாவது அவருக்கு 2 மகன்கள் இருந்துள்ளனர். சிவச்சந்திரன் ஒருவர், மற்றொரு தம்பியும் சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆக்சிடென்டில் இறந்துள்ளார். இவரும் இறந்து விட்டதால் அந்த குடும்பமே மிகுந்த சோகத்தில் ஆழ்ந்துள்ளது.
பாலாஜி, இந்த தீவிரவாத தாக்குதலில் வீரமரணம் அடைந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு படை வீரர் சிவச்சந்திரனுடைய குடும்ப பின்னணி என்ன, அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க.
அதாவது சிவச்சந்திரன் என்பவர் கார்குடி கிராமத்தை சேர்ந்தவர். சினையன் சிவகாமியின் இரண்டாவது மகன் ஆவார். இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். இரண்டு மகன்கள் உள்ளனர். 2 மகன்களும் இவர்கள் கிராமத்தில் பணிபுரிந்து வந்தார். இவரது சகோதரர் ஏற்கனவே சென்னையில் ஒரு ஆக்சிடென்டில் இறந்து விட்டார். அந்த சோகத்திலிருந்தே மீள முடியாத கிராமம் தற்போது இருந்த இன்னொரு மகனையும் பறிகொடுத்தது மிகுந்த சோகத்தில் உள்ளது. இவருக்கு 2 சகோதரிகள் உள்ளன. ஒரு சகோதரிக்கு ஒரு சகோதரி மாற்றுத்திறனாளி ஆவார். இதனால் மிகுந்த சோகத்தில் தனது குடும்பத்தினர் தனது சகோதரனை இழந்த குடும்ப சகோதரிகள் மிகுந்த வருத்தத்தில் உள்ளனர். கதறி எழும் காட்சி பார்ப்போரை கிராமத்து மக்களையே மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இவருக்கு 2014ஆம் ஆண்டு திருமணமாகி முனியன் என்ற 2 வயது மகன் உள்ளார். இவரது மனைவி காந்திமதி, அவருக்கு வயது 27 என்பது குறிப்பிடத்தக்கது.